ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
என்னம்மா மூணு நாள் ஆச்சு மழையில் தூங்கி கம்னருமா.
ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க.
அந்த பியூன் கேரக்டர் தான் என்னை கூப்பிட்டாரு. யாரோ வாத்தியார் போட்டிருக்காரு, அவர் வரல போல் தெரியுது, என்ன வாத்தியார் ஆக்கிட்டார். சார் அவரை பற்றி சொல்லாமல் எப்படி சார் நீங்கள் மாட்டி விட்றீங்க? என்ன தலைவர் என்றைக்குமே ஒரே, அதான் சொல்லுவாங்களே, ஒரே சூரியன் ஒரே நிலவு மாதிரி நம்ம இசைஞானி சார் மட்டும் ஒன்று தான் என்றைக்குமே. ஆறு நாள் தாங்க இந்த படம் பண்ணேன், அதுக்குள்ளே பல ஆண்டுகள் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஸ்கூல் இந்த படம், இந்த படத்தில் மூல சார் வந்து விஜயதான சார் என்கிட்ட பேசும்போது பியூன் கேரக்டர் தான் என்னை கூப்பிட்டாரு. யாரோ வாத்தியார் போட்டிருக்காரு, அவர் வரல போல் தெரியுது, என்ன வாத்தியார் ஆக்கிட்டார். ஏன்னா நான் படித்த ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூல், நானும் படித்ததெல்லாம் வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுக்குள்ளே ரொம்ப ஜாலியாக இருந்தோம் நாங்கள் பசங்களாம். நான் ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி ஸ்கூல் கதை ஒன்று, இந்த உன்னோட என்னோட ஒரிஜினல் லைஃப் கதை அது. ரொம்ப வருஷமாக போராடின்னு இருக்கேன். சார் கொஞ்சம் மனசு வச்சாருன்னா அது அவர் தான் ப்ரொடியூசர் ஆகிடுவார் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார், அப்புறம் தாமண்ணன் வந்திருக்காரு. முதல் முறையாக எல்லோரும் சொன்ன மாதிரி தாமண்ணன் நான் தான் ஃபஸ்ட்டு முறை அண்ணனை நான் நேரில் பார்க்குறேன். நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன், பட் ஆனால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் இப்போ தான் பார்க்குறேன். நான் அண்ணனை கேட்டேன், அண்ணனை நான் கேட்டேன், அண்ணா என்னென்ன படம் என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லைப்பா அப்படின்னாரு. அண்ணா பண்ணலாண்ணே அப்படின்னு. நான் இப்போது சொல்லிடலாம் இல்லைண்ணா? அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக மட்டும்தான்ப்பா இருக்கிறேன், நான் ஐம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்டை பார்த்துட்டேன், எனக்கு படம் கொஞ்சம் நான் அப்படியே போகிறேன்ப்பா அப்படின்ட்டார். ஆனால் உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் காமெடி நடிகர்கள் ஆகணும், சீக்கிரம் நீங்களும் படம் பண்ணுங்க சரிங்களா? ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும். ரொம்ப இதில் நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி, பூமிகா மேடமுக்கும் எல்லாருக்கும் நன்றி. வேறு என்ன சொல்லணுமா சார்?
இளையராஜா மியூசிக் இளையராஜா சார்.
நீங்க எது வேணாலும் சொல்லலாம்.
சார் அவரை பற்றி சொல்லாமல் எப்படி சார் நீங்கள் மாட்டி விட்றீங்க? என்ன தலைவர் என்றைக்குமே ஒரே, அதான் சொல்லுவாங்களே, ஒரே சூரியன் ஒரே நிலவு மாதிரி நம்ம இசைஞானி சார் மட்டும் ஒன்று தான் என்றைக்குமே. அவர் அந்த பாட்டு நான் பார்க்கும்போது தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ்ன்னு பாட்டு, அது எனக்கு ஞாபகம் வந்தது. அண்ணன் தாமண்ணன்னு சொல்லி அந்த பக்கத்தில் இப்போ சூப்பராக இருக்குதுப்பா பாட்டு, ரொம்ப நாள் விட்டு கேட்குறோம் நல்ல பாட்டு அப்படின்னு. ஆனால் அந்த பாட்டு வாங்குறதுக்கு சார் வந்து இவர் இவர் அவரும் ரொம்ப டார்ச்சர் பண்ணதாக நான் கேள்விப்பட்டேன். இப்படி போடுங்க அப்படி போடுங்கண்ணா, முதல்ல இவரை வெளியே அனுப்பிச்சு தாப்பால் போடுங்க அப்படின்ட்டு இருக்கிறாப்புல. ரொம்ப டார்ச்சர் பண்ண. ரொம்ப சந்தோஷங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இன்னொன்று எட்டு ஒரு எட்டரை மணிக்கு இப்போ நாங்கள் போர்ட் ஃபங்க்ஷன் போனோம் அந்த படத்துக்கு சத்தியம் தேட்டரில். அதனால் நான் கண்டிப்பாக நான் கிளம்பி ஆகணும், யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நான் கிளம்பணும். ரொம்ப நன்றிங்க, thank you. அந்த ஃபெஸ்டிவலுக்காக போகிறேன், ரொம்ப நன்றி சாருக்காக, உங்களுக்காக எல்லாருக்காக வந்தேன், ரொம்ப ரொம்ப நன்றிங்க, thank you. தாமண்ணா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி sir, thank you thank you. என்னம்மா?
அழகா இருக்கீங்க சார்.
என்னம்மா?
ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க.
மூணு நாள் ஆச்சு மழையில் தூங்கி கம்னருமா.
Thank you sir, thank you so much.